தமிழக அரசியல் தற்போது மையம் கொண்டிருப்பது கூவத்தூரில்தான். sasikala அணியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் OPS அணிக்கு போய்விடக் கூடாது என்பதில் மிக மிக கவனமாக இருக்கிறது sasikala குடும்பம். இதற்காக அவர்கள் எடுத்த பல அஸ்திரத்தில் ஒரு அஸ்திரம்தான் எம்எல்ஏக்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் கூட்டாக நினைத்த காரியம் கைகூடும் வரை வைத்திருப்பது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். அதுவும் கூப்பிட்டதும் ஓடிவரும் தூரத்தில் இருக்க வேண்டும். சென்னை சிட்டிக்குள்ளேயும் இருக்கக்கூடாது. அதே சமயம் பத்திரிகையாளர்களும் சுலபமாக எம்எல்ஏக்களை பார்த்துவிடக் கூடாது. இப்படி ஏகப்பட்ட செக்லிஸ்ட் வைத்து கடைசியில் டிக்கடித்த இடம்தான் கூவத்தூரில் உள்ள இந்த golden bay resort. சென்னையில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலும் போயஸ் கார்டனில் இருந்து சரியாக 77.5 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இங்குதான் ஜனநாயகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் கடந்த சில நாட்களாக தங்க வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். OPS மெரினாவில் அமர்ந்த நள்ளிரவே அனைத்து எம்எல்ஏக்களையும் போயஸ் இல்லத்திற்கு அழைத்தவர்கள், நீங்கள் அனைவரும் சின்னம்மா முதல்வராகும் வரை கூட்டாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சின்னம்மாவுக்கு துரோகம் செய்ய நினைத்தால் அது அம்மாவுக்கு செய்யும் துரோகம் என எம்எல்ஏக்களுக்கு கிளாஸ் எடுத்துதான் இந்த ரெசார்ட்டிற்கு அனுப்பியுள்ளார்கள். கோல்டன் பே ரெசார்ட்டின் ரூம் வாடகை 4000 ரூபாயிலிருந்து 9000 வரையிலும் உள்ளது. முதலில் சென்ற எம்எல்ஏக்களுக்கு விலை உயர்ந்த ரூம்கள் கொடுக்கப்பட அதன் பின் வந்தவர்களுக்கு குறைந்த விலை ரூம்களை கொடுத்திருக்கிறார்கள். இதில் அப்செட்டான சில எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் தான் அருகிலுள்ள வேறு சில இடங்களில் ரூம் எடுத்திருக்கிறார்கள். மொத்தத்தில் மகாபலிபுரம் கடற்கரையில் இருந்து கூவத்தூர் வரை பல ரெசார்ட்களிலும் தற்போது ரூம் எடுத்து தங்கியிருப்பது இந்த சசி அணியின் கரைவேட்டிகள் தானா. கடந்த 10ஆம் தேதி முதலே OPSற்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்கள் கருத்து தெரிவித்து அவருடன் இணைந்தார்கள். இந்த ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரிக்கலாம் என்று எண்ணியவர்கள் இதை தடுக்க சசிகலாவை எம்எல்ஏக்கள் மத்தியில் உரையாற்ற வைக்கலாம் என திட்டம் போட்டார்கள். அதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. கடந்த 11ஆம் தேதி அன்று மதியம் போயஸ் இல்லத்தில் இருந்து கூவத்தூர் சென்றார் sasikala. தொடர்ச்சியாக அடுத்த நாளும் அங்கு சென்றவர், நாங்கள் யாரையும் அடைத்து வைக்கவில்லை, அவர்கள் சுதந்திரமாகத்தான் உள்ளார்கள், நீங்களே பாருங்கள் என பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் உணர்ச்சி பொங்க பேசினார். இதற்கிடையில் golden bay resort நம்பரை பரப்பி இந்த சொகுசு விடுதியின் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அவரவர் தொகுதி எம்எல்ஏவின் பெயரை சொல்லி அவருடன் பேச வேண்டும் என கூறி அவர் தங்கியிருக்கும் அறைக்கு இணைப்பு கொடுக்க சொல்லுங்கள், இணைப்பு கிடைத்தவுடன் அவருடன் கனிவுடன் பேசுங்கள், sasikala மீது உள்ள கோபத்தை காட்ட வேண்டாம் நண்பர்களே என வைரலாக்கிவிட்டனர். நாமும் இந்த எண்ணை தொடர்பு கொண்டோம். 3 எம்எல்ஏக்கள் பெயர் சொல்லி அவர்கள் தங்கியிருந்த அறைக்கு இணைப்பை கொடுக்க சொன்னோம். இணைப்பை தர மறுத்தவர்கள், சார் நீங்க எதுவாக இருந்தாலும் அவர்கள் தனிப்பட்ட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், எங்களுக்கு எம்எல்ஏக்கள் பெயரெல்லாம் தெரியாது, இங்க யார் வரா யார் போறா இந்த மாதிரி எந்த தகவலும் எங்களுக்கு தெரியாது, இதை கண்காணிக்கவே கட்சிக்காரங்க சிலர் இருக்கிறாங்க என்றார். யார் அவங்க என்ற கேள்விக்கும் பதில் சொல்ல மறுத்தவர்களிடம், சரி கடைசியா கரூர் எம்எல்ஏ விஜயபாஸ்கர் தங்கி இருக்கிற ரூம்க்கு லைனை கொடுங்க என்றோம். சார் சில முக்கிய அமைச்சர்களும் அதிகாரிகளும் எங்களுக்கு அருகில் உள்ள வேற ஒரு ரெசார்ட்ல தங்கியிருக்காங்க, அந்த ரெசார்ட்டுக்கு போன் போடுங்க சார் என போனை துண்டித்து விட்டார். அந்த ரெசார்ட்டிற்கு பலமுறை போன் செய்தும் யாருமே எடுக்கவில்லை.
சரி என்று விஜயபாஸ்கரின் தனிப்பட்ட எண்ணுக்கு கூப்பிட்ட போதும் அது சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. மொத்தத்தில் சசிகலாவுக்கு ஆதரவு தரும் எம்எல்ஏக்களின் நிலைமை இதுதான். கடந்த 3 நாட்களாக தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளவர்கள் விரைவில் தொடர்பு எல்லைக்குள் வருவார்களா என்பது அவர்களுக்குத்தான் வெளிச்சம். மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.